உங்களுக்கு கனவு வருமா?
கண்டிப்பா வரும்.
இது நார்மலா நான் கேட்குறது என்னோட கேள்வியோட வியூவர்ஸோட கேள்வின்னு வச்சுக்கலாம்.
No problem. ம், ம். ம், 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 ம்.
சரியா? உங்களோட கனவுல இப்போ எங்களுக்கு கனவு அப்படின்னா, நாங்க பார்த்த விஷயங்கள் எங்களுக்கு கனவா வரும்.
ம். எஸ், எஸ். ம், ம்.
உங்களுக்கு எப்படி கனவு வரும்?
அதாவது இப்போ கனவுல வந்துட்டு எல்லா விஷுவல் இம்பேர்டுக்குமே பார்வை தெரியும்.
ஓ!
அவங்க கலர்ஸ பார்க்கலாம்.
ஆ.
இது நான் பெற்றுக்கொண்ட அனுபவம்.
கலர்ஸ்ன்றது உங்களுக்கு அதுல தெரியும்.
தெரியும், தெரியும். எஸ்.
ஓகே.
கலர்ஸ பார்க்கலாம். இப்போ ஒரு ஒரு சுவர பார்க்குறாங்கன்னா, அதனுடைய அந்த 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 சேஃப் வந்து அவங்களுக்கு அப்படி தெரிஞ்சிரும்.
ஆ.
ம். அதனால கனவுல வந்து விஷுவல் இம்பேர்டுக்கு பார்வை தெரியும்.
ஓகே. இது ரொம்ப பெக்யூலியரான கொஸ்டின் தான்.
அப்படின்னு. ம், ம், ம்.
கனவுல உங்க வைஃப்ப பார்த்துருக்கீங்களா?
ஆவியானவரே! இல்ல, இன்னைய வரலும் பார்த்தது கிடையாது. அவ கனவுலயும் வந்தது இல்ல.
என்னண்ணா இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமா. இருக்கிறத சொல்றேன்.
சரி, ஓகே. உங்களுக்கு என்ன கலர் அப்போ அதில புடிக்கும்?
இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் வந்து ஸ்கை ப்ளூ.
ப்ளூவா?
ஆமாமா.
ஓகே.
ம்.
மோஸ்ட்லி ஜென்ட்ஸ்க்கு வந்து ப்ளூ தான் புடிக்கும்னு சொல்லுவாங்க.
<laughs>
கேர்ல்ஸ்க்கு என்ன புடிக்கும் தெரியுமா?
ம்.
என்ன கலர்?
ஆரஞ்சு இல்ல மெயினா இந்த பிங்க் கலர்.
செம்மண்ண.
ம்.
சரி, அப்படி உங்களுக்கு புடிச்சு நீங்க உங்க ஒய்ஃப்க்கு எடுத்து குடுத்துருக்கீங்களா?
அவளுக்கு பிடிச்சது pink, orange plus green.
ஆ.
Sometimes இந்த நாங்க சுடிதார்ஸ் அதெல்லாம் எடுக்க போம்போது, அவ விரும்புற இந்த 3 கலர்ஸ்ல இருந்தா ஏதாவது ஒண்ணு அவ செலக்ட் பண்ணுவா.
ஓகே. ஓ! சூப்பர்.
ஆமா.
உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால அவங்க அந்த கலர் சூஸ் பண்ணுவாங்களா?
ம், ம். எஸ், எஸ், எஸ். ஆமா.
Nice, nice. எனக்கு இந்த டவுட் அதுதான். கனவு வருமா? கலர் தெரியுமா?
ம்.
அப்படின்றது பெரிய டவுட்டு. சரி, ரீட் அவுட் பண்றது எப்படி ரீட் அவுட் பண்ண ஆரம்பிச்சீங்க?
ம், ம். அது சின்ன வயசுலயே வந்து இந்த பிரெய்லி மெத்தட்னிட்டு ஒரு இது இருக்கு. அது ஸ்கூல்லயே சொல்லிக் குடுக்க ஆரம்பிச்சுருவாங்க.
ஓகே.
அதாவது நர்சரி டூ 5த் ஸ்டாண்டர்ட்குள்ளடவே அத சொல்லி தர ஆரம்பிச்சுருவாங்க.
ம். ம்.
அதுல தான் வந்து எல்லாமே டச்சபிள் பண்ணி படிக்கிற மாரி இருக்கும்.
நீங்க எவ்வளோ முடிச்சிருக்கீங்க?
நான் பிஏ, பிஎட் முடிச்சிருக்கேன்.
உங்க மம்மி, டாடி?
அப்பா வந்து 3ர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்காரு.
ஆ.
அம்மா வந்து 9த் ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்காங்க.
அவங்க அவ்ளோ படிச்சிருக்கும்போது, உங்களுக்கு மட்டும் இவ்ளோ படிக்கணும்னு எப்படி தோணுச்சு?
ஸோ அவ ஆக்சுவலி எனக்குன்றத விட, என் அப்பா, அம்மாவுக்கு என்ன படிக்க வைக்கிறதுல ஒரு பெரிய வெறித்தனம்.
ஓகே.
ஏன்னா நம்ம ஃபேமிலி சைட்ல வந்துட்டு இப்படி ஒரு விஷுவலி இம்பேர்ட் வந்து பார்ன் ஆயிருக்கிறதுனால இந்த பையனை வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க?
ம். ஃபர்ஸ்ட்டு பார்னிங்கே நீங்க தான் அந்த மாதிரி.
இல்ல, இல்ல, இல்ல.
ஓகே.
நான் வந்து 4த்து.
ஓகே.
ஆக்சுவலா எனக்கு முன்னாடி ஒரு அக்கா பிறந்தாங்க.
ம்.
அவங்களுக்கும் பார்வை கிடையாது.
ஓகே.
அப்புறம் எனக்கு அப்புறம் ஒரு தங்கச்சி பிறந்தாங்க.
ம்.
அந்த பெர்சனுக்கும் அதுக்கு வந்து கண்ணு எங்க இருக்குன்னே தெரியாது.
ஓ!
ஸோ அப்படி பிறந்தாங்க. அப்போ மொத்தமா ஃபேமிலியில வந்து 3 பிளைண்ட் பெர்சன்ஸு.
ம்.
இதுல 2 பேர் வந்து பரலோகம் போயிட்டாங்க. சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க அவங்க.
ஓ!
2 ஆர் 3 இயர்ஸ்ல.
நார்மல் டெத் தான்.
ஆமா, ஆமா, ஆமா.
Okay, okay.
நான் மட்டும் படிச்சுட்டு இருக்கும்போது, சில சமயம் ஹாஸ்டல்ல இருந்து லீவுக்கு வந்தேன்னா, அவங்க பேரண்ட்ஸ பார்த்து கேட்பாங்க.
ம்.
இந்த அளவுக்கு நீங்க படிக்க வச்சு இந்த பையன் என்ன செய்ய போறான்? என்ன வேல செய்ய போறான்?
ம்.
நீங்க சின்ன வயசுலயே வந்துட்டு இந்த பையன வந்து கொன்னுருக்கலாமே.
ம்.
இன்னொன்னு எங்க அம்மா தரப்புல வந்துட்டு என்ன நெறையா கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க.
அம்மா தரப்புலன்னா, அம்மாவோட ரிலேஷன்ஸ்.
ஆ, ஆ. Yes, yes.
ம்.
அந்த மாரி பீரியட்ல அப்பா தான் வந்துட்டு, இல்ல, இல்ல அப்படி செய்யக்கூடாது.
ம்.
இவன கொண்டு காட் என்ன ஒரு பிளான் வச்சிருக்கிறாரோ, அந்த பிளான் வந்து கண்டிப்பா நிறைவேறணும். அது நிச்சயமா நிறைவேறும்.
ம். ம்.
அதுக்குண்டான சப்போர்ட்ட மட்டும் நம்ம பையனுக்கு செய்வோம்னு சொல்லி அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணி, அவர் படிச்சது 3rd standard.
Okay.
ஆனா அவரு எப்படி இந்த அளவுக்கு நாலேட்ஜபிளா யோசிச்சாருன்னு எனக்கே தெரியல.
வெரி இல்ல?
ஆ. ம்.
மத்தவங்களோட வார்த்தைகள் ஊக்கமான வார்த்தைகளா மாறிடுச்சு.
ம், ம், ம்.
சரி. உங்களுக்கு எப்படி அவருக்கு தான் படிக்கணும்னு ஆச. உங்களுக்கு அந்த எண்ணம் வந்தா தானே நீங்க படிக்க முடியும்.
சின்ன வயசுலயே நானு பர்கூர்ல ஒரு நல்ல அருமையான ஸ்கூல்ல போய் சேர்ந்தேன்.
ஓகே.
அந்த ஸ்கூல்ல வந்து நமக்கு ஸ்டடீஸ்ல நல்லா வந்து மோல்டு பண்றாங்களோ இல்லையோ, இந்த ஸ்பிரிச்சுவலி லைஃப்ல நல்லா மோல்டு பண்ணி கொண்டு வருவாங்க.
ம்.
நமக்கே தெரியாம.
ஓகே. ம்.
எப்படி ஆவியானவரோட கூட நடக்கிறது?
ம்.
எப்படி நீங்க டெய்லியும் வந்து பைபிள் வந்து வாசிக்கணும்?
ம்.
அத அப்படியே ஸ்பிரிச்சுவலாவே கொண்டு வந்துருவாங்க. எப்படி இன்னொரு பெர்சனோட நீங்க கம்யூனிகேட் பண்ணணும்?
ம்.
ஸோ அதோடவே சேர்ந்து இந்த மாரி வளர வளர ஸ்டடீஸ் மேல ஒரு வெரி இன்ட்ரஸ்டட் வந்தது.
ஓகே.
நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க. எனக்கு ஆண்டவர் குடுத்த டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து காட் கிஃப்ட்.
சூப்பர்.
ஆமா.
உங்களுக்கு யாரும் கிண்டல் அடிச்சிருக்க மாட்டாங்களா உங்கள?
நெறையா பண்ணியிருக்காங்க.
ஆ.
ஆனாலும் அது வந்து எனக்கு பெருசா தெரியாது.
ஓகே.
ஏன்னா சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒரு தாட்டு. நம்ம வந்து வளர்ந்துட்டுருக்குறோம்.
ஓ!
ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ்க்கு நம்ம போக போறோம்.
வாவ்!
அதனால இந்த மாரி பேசுறது, செய்றது வந்து ஒரு பெரிய விஷயமா நான் எடுத்துக்கிட மாட்டேன்.
ஓகே.
சில சமயங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உட்கார்ந்துட்டாலும், ஆவியானவர் அத தேற்றிடுவாரு. சரியாயிடும்.
எப்போத்துலருந்து உங்களுக்கு காட் வந்து டச் அப் இருக்கு?
8ஆம் கிளாஸுக்கு அப்புறம் ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்தது. நான் அதை என்னுடைய சாட்சி டைமில் நிறைய சொல்லியிருக்கேன், நிறைய மீட்டிங்ஸில் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஸோ எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த ஃப்ளூட் வாசிக்கிறதுல ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ம்.
அதை ஓரளவுக்கு கற்றுக்கிட்டு ஒரு சில சாங்ஸ் எல்லாம் வாசிக்கும் போது எங்கள் அவங்க வந்துட்டு என்னை வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் நிறைய பாடல்கள் வாசிக்கிறீங்க, நீங்கள் ட்ரெயினில் போயிட்டு என்ன பண்ணுங்க, இந்த பாடல்களை வாசிக்கும்போது ஒரு பெரிய இன்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னை மோட்டிவேட் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம். ம். ஓகே.
ஸோ அதிலிருந்து தான் ஒரு வெறித்தனம்.
ம்.
இந்த உலகத்தில் ஆண்டவரால் படைக்கப்பட்ட யாராக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு திட்டத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு.
ஓகே.
ம் ம் எஸ்.
இந்த ஊழியத்துல அவருக்கு ஒரு தரிசனம். இந்த தரிசனத்தோட உங்க தரிசனம் எப்படி இணைக்கப்பட்டது?
ஆக்சுவலாக எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணுன்ற ஒரு பெரிய தீப்பொறி எனக்குள்ளே எரிஞ்சிட்டே இருந்துச்சு.
ஓகே.
ஒரு ரொம்ப அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆனால் யாருக்கு ஊழியம் செய்கிறது அது எனக்கு தெரியல.
ஓகே. ம்.
ஸோ பர்கூரில் படித்து முடிக்கும்போது, படித்து முடித்து 12th முடித்து சென்னை போனேன்.
ம். ம்.
போன பிறகு தான் நம்ம பிரதர் மனபாலன் ஐயாவோட அந்த ஒரு கனெக்ஷன் எனக்கு கிடைக்கப்பெற்று,
ஓகே.
அவருக்கு, அதாவது எனக்கு என்ன விஷன் இருந்ததோ அதே விஷன் அவருக்குள்ள நான் பார்த்தேன்.
ஓகே. இப்ப 2 பேரோட விஷனுமே ஒண்ணு தான்றீங்க.
பார்வை. S S.
Okay.
So அந்த அந்த விஷன் தான் இன்னைய வரலும் ஓட வச்சிட்டு இருக்கு.
ஓட வச்சுட்ருக்கு. நியர்பை 10 இயர்ஸ் ஆயிடுச்சுல்ல?
Yes yes.
செலிப்ரேஷனே வச்சிரலாம்.
<laughs> ஸோ
ஓகே. ஆனா ஒரு ஊழியத்துல இதுவரைக்கும் பார்த்த வரைக்கும், ஒரு ஊழியத்துல ஒரு 1 வருஷம், 2 வருஷம்ன்ட்டு ஒரு சிலவங்க தாக்கு பிடிக்கிறதே சிரமமா இருக்கு.
ம் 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 ம்
பட் 10 இயர்ஸ்ல நீங்க நெறைய லேர்ன் பண்ணியிருப்பீங்கல்ல?
எஸ், ஆமாம்.
தாழ்வுகளையும் பார்த்திருப்பீங்க, ஏற்றங்களையும் பார்த்திருப்பீங்க.
ம் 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 ம்.
அந்த மாதிரி ஏதாவது அந்த குறைவுகள் வரும்போது உங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கா?
பெரிய அளவுல மனஸ்தாபங்கள் எதுவும் வராது.
ஆ.
ஏன்னா ஆவி ஒன்றா இணைக்கப்பட்டிருக்கனால பெரிய அளவுல மனஸ்தாபங்கள் ஏற்படாது.
ம்.
அப்படி ஒரு வேளை அது ஏற்படுமாயின் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை பேசி சரி பண்ணிடுவோம்.
ம், ம், ம்.
ஒன்று. ரெண்டாவது, ஆண்டவர் சமூகத்துக்கு போய் இந்த மாதிரி ஒரு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கு, இதை சரி பண்ணுங்க ஆண்டவரே.
ம். ஜெபம் பண்ணிடுவீங்க.
ஆமாம், ப்ரேயர் பண்ணிடுவேன். ப்ரேயர் பண்ணிட்டு நான் அதுக்காக வெயிட் பண்ணுவேன்.
ம். ம்.
அந்த சுச்சுவேஷன் மாறுவதற்காக வெயிட் பண்ணுவேன்.
ஓகே.
அது தானாக 1 or 2 டேஸில் சேஞ்ச் ஆகிடும்.
ஓகே. உங்க லைஃப்ல உங்களுக்குன்னு ஒரு வைஃப் கிடைப்பாங்க அப்படின்னு நெனச்சிருக்கீங்களா?
எஸ். ஆக்சுவலாக எனக்கு மேரேஜ் ஆனது பெரிய விஷயம்.
ஆ.
நல்ல ஒரு அருமையான ஆவிக்குரிய ரீதியில வளர்ந்த ஒரு பர்சனை ஆண்டவர் எனக்கு மனைவியா கொடுத்துருக்கிறாரு.
ஓகே.
அதுக்கும் ரீசனபிள் கர்த்தர் கிருபையில நம்ம மணபாலன் பிரதர் தான்.
ஆ.
அவங்க தான் போய் பார்த்துட்டு, ஓகே பரவாயில்ல, ஊழியத்துல நல்லா உங்களுக்கு உதவியா இருப்பாங்க, நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ. ஆ. ஓகே.
எனக்கு தான் சாய்ஸ் கொடுத்தாங்க.
ம். ஓ!
ஊழியத்துல உதவியா இருப்பாங்க, ஆனா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் ஆண்டவர் சமூகத்துல ஜெபம் பண்ணேன்.
ஆ. சூப்பர். ம். ம்.
ஜெபம் பண்ணும்போது அது ஆண்டவருடைய சித்தமா இருந்தது. இப்போ மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட 5 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம். சூப்பர்.
5 இயர்ஸ்ல அனுபவிக்காத ஆசீர்வாதங்களே கிடையாது.
Super, super.
எல்லா விதத்திலும் ஆண்டவர் நிறைவா வச்சிருக்கிறாரு.
ஓகே.
ஸோ அது ஒரு பெரிய ம்.
இந்த முயற்சியில எனக்கு எனக்கு இதுல ஒரு பெரிய வித்தியாசமான ஒரு உணர்வு தோணுச்சு.
ம், ம், ம்.
நீங்க கண்டிப்பா நெனச்சிருப்பீங்களே, நமக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா? அப்படின்ற மாரி.
ஆமா. எஸ்.
அ.
அந்த அந்த ஒரு தாட் எனக்கு இருந்துச்சு.
ஓகே.
அதாவது அப்பா இருந்த வரையிலும் எனக்கு இந்த இந்த விஷுவல பத்தி ஒரு பெரிய கஷ்டம் எனக்கு தெரியல. பர்டன் எதுவும் தெரியல.
ம்.
அப்பா உயிரோட இருக்கிற வரையிலும், அவங்க 2017ல இறந்துட்டாங்க.
ஓகே.
அவர் இருக்கிற வரையிலும் எனக்கு பார்வை இல்லைன்ற ஒரு தாட் எனக்கு வந்ததே கிடையாது.
Okay, okay.
அப்படிதான் வளர்த்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஆனா அப்போ ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அப்பா இருக்கிறாங்க, கண்டிப்பா எனக்கு நல்ல ஒரு மேரேஜ் பண்ணி வைப்பாங்க, அதுல மாற்றம் இல்லை.
ம். ம். ஓ! ஓ! ஓ!
ஆனா அப்பா எப்போ என்னை விட்டு கடந்து போனாங்களோ அதோட அந்த அந்த அதை உடஞ்சிருச்சு.
ம்.
என்னுடைய லைஃப் ஃபுல்லாவே உடஞ்சிருச்சு அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
மைண்ட் செட்டே இல்ல. ஆமா. ம். ஓகே.
ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு, உடைஞ்சதை திரும்பி இல்லை இல்லை நீ நினைக்கிற மாதிரி அது கிடையாது, உடஞ்சிருச்சுன்னு நீ நினைக்கிற, ஆனா இப்பதான் நான் உனக்கான வேலையை நான் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அவர் துவங்கினாரு.
<laughs> ம். ம். சூப்பர்.
துவங்கி இன்னைக்கு பாருங்க மேரேஜ் எல்லாம் ஆகி கர்த்தர் கிருபையில நல்லா இருக்கும்.
ம். சந்தோஷமா இருக்கிறீங்க.
ஆமா, ஆமா.
கண்ணார பார்க்குறோம்.
ம்.
கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ம், ம்.
தொடர்ந்து நம்ம பேசலாம். நான் அடிக்கடி உங்கள வந்து கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ணுவேன். <laughs> இதே மாதிரி இந்த வீடியோஸ பார்த்துட்டு கேட்கிறவங்களுடைய கேள்விக்கும் நம்ம நெறைய ஆன்சர் பண்ணலாம்.
<laughs> ரைட், ரைட். டெஃபினட்டா. கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
Thank you, thank you brother.
Thank you ma'am.
Thank you.
Thank you, thank you.